शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கியெங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே. கோளில் பொறியில் குணமளவே என் குணத்தான் தாளை வணங்க தலை பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னின்று அறுப்பது நமச்சிவாயவே. அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் இந்த சுபதனம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சுபதனம் நிகழ்ச்சியில் நாம் முதலில் காணவிருப்பது பஞ்சாங்க நேரம். இந்த தமிழ் விளம்பி வருடம் சித்திரை மாதம் பதினான்காம் தேதி, ஆங்கிலம் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை துவாதசி திதி காலை எட்டு மணி ஏழு நிமிடம் வரையிலும், அதற்கு பிறகு திரையோதசி திதி ஆரம்பிக்கவிருக்கிறது. இன்றைய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் பகல் இரண்டு மணி வரையிலும், அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் ஆரம்பித்து நடக்கிற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. உத்தர நட்சத்திரம் இருக்கிற பகல் இரண்டு மணி வரையிலும் யோகம் சித்த யோகமாக இருக்கிறது. அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமையுடன் சங்கமிப்பதால் யோகம் அமிர்த யோகமாக மாறி இந்த நாள் முற்று பெறவிருக்கிறது. இன்று ஒரு மிக சிறந்த வளர்வரை முகூர்த்த நாளாக அமைந்திருக்கிறது. இன்றைய நல்ல நேரம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திலிருந்து எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரையிலும், மதியம் ஒரு மணி ஒரு நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பத்தோரு நிமிடம் வரையிலும், மாலை ஐந்து மணி ஒரு நிமிடத்திலிருந்து ஆறு மணி ஒரு நிமிடம் வரையிலும், இரவு எட்டு மணி ஒரு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரையிலும் மிக சிறந்த நல்ல நேரமாக அமைந்திருக்கிறது. எந்த விதமான காரியத்தை செய்தாலும் மிகவும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய அபிஜித்து முகூர்த்தத்தை நாம் நாள்தோறும் பார்த்து வருகிறோம். அப்படிப்பட்ட மிக சிறந்த அபிஜித்து முகூர்த்தம் என்பது நண்பகல் பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரையும் இருக்கிறது. இந்த நல்ல நேரத்தைப் போலவே எந்த விதமான காரியத்தையும் செய்யாமல் இருக்கக்கூடிய துர்முகூர்த்தத்தையும் நாம் நாள்தோறும் பார்த்து வருகிறோம். மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய அந்த துர்முகூர்த்தம் என்பது காலை எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரையிலும், பிறகு மதியம் பன்னிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திலிருந்து ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரையிலும் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரையிலும், இன்றைய யமகண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரையிலும், இன்றைய குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையிலும் இருக்கிறது.
இன்று ஒரு சுப முகூர்த்த நாள் மட்டுமல்ல, இன்று ஒரு பிரதோஷ நாளாக இருக்கிறது. சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் வணங்குவதற்கு ஏற்ற மிக சிறந்த ஒரு பிரதோஷ நாளாக இது அமைந்திருக்கிறது. மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாணம் இன்று நடைபெறவிருக்கிறது. கல்யாண குணம் வாய்ந்த நட்சத்திரங்களில் உத்திர நட்சத்திரம் மிக சிறந்ததாக போற்றப்பட்டிருக்கிறது. இன்றும் அந்த மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்க நடைபெறவிருக்கிறது. இனி இன்றைய திதியினுடைய அடிப்படையில் என்னென்ன காரியங்களை செய்யலாம் என்று இப்போது பார்க்கலாம். கோயில் குளங்களுக்கு செல்கிற யாத்திரை தவிர மற்ற காரியங்களை செய்வதற்கு ஏற்ற ஒரு திதியாக இந்த துவாதசி திதி இருக்கிறது. அதற்கு பிறகு திரையோதசி திதியும் சுபமாக அனைத்து காரியத்தையும் செய்வதற்கு ஏற்றதாக இருக்கிறது. அடுத்து இன்றைய நட்சத்திரத்தின் அடிப்படையில் என்னென்ன காரியங்களை செய்யலாம் என்று இப்போது பார்க்கலாம். திருமணம் செய்வது, சாந்தி முகூர்த்தம் போன்ற சடங்குகளை வைப்பது, பயசு ஊட்டுவது, குழந்தைகளுக்கு சாதம் ஊட்டுவது, முடியெடுப்பது, கர்ணபூஷணம் என்று சொல்லக்கூடிய காதணி விழாக்களை நடத்துவது, கர்ப்பிணி பெண்களுக்கான வளைகாப்புகளை நடத்துவது, விவசாயிகள் உழவு உழுவது, கிரக ஆரம்பம் செய்வது, விதை விதைப்பது, கும்பாபிஷேகம் போன்ற கோயில் வேலைகளிலே ஈடுபடுவது, கிணறு எடுப்பது, பதவியேற்றுக் கொள்வதற்கும் மிக சிறந்த நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் அமைந்திருக்கிறது. வியாபாரத்தை ஆரம்பிப்பவர்கள் இன்று வியாபாரத்தை ஆரம்பித்தால் மிக பெரிய அளவிலே விருத்தி அடைந்து மிகவும் லாபகரமாக இயங்கும். வாகனம் வாங்குவதற்கும் வாகனம் பழகுவதற்கும் ஏற்ற ஒரு நாளாகவும், மாங்கல்யம் செய்வதற்கு அல்லது மாங்கல்யம் வாங்குவதற்கான மிக சிறந்த நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்று பிறக்கிற குழந்தைகளுக்கு ஆங்கில எழுத்து பி டி டி என்று ஆரம்பிக்கிற வகையில் பெயர்களை வைக்க வேண்டும். இன்று பிறக்கிற குழந்தைகளுக்கு எண் கணித ஹீப்ரு பிரமிட் வகையிலே கூட்டு எண் பதினான்கு அல்லது இருபத்தி மூன்று அல்லது முப்பத்தி இரண்டு அல்லது நாற்பத்தி ஒன்று வரும் வகையிலே பெயர்களை வைத்தால் அவருடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். நாளை தினம் சிரார்த்தம் செய்வர்கள், நாளை தினம் பித்ரு பூஜை செய்வர்கள் சதுர்த்தசி திதியை கடைபிடிக்க வேண்டும். வாக்கிய பஞ்சாங்கத்தை கடைபிடிப்பவராக இருந்தாலும் திருக்கணித பஞ்சாங்கத்தை கடைபிடிப்பவராக இருந்தாலும் நாளை சிரார்த்த திதியாக சதுர்த்தசி திதியை கடைபிடிக்க வேண்டும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் இருக்கிற ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. இத்துடன் இந்த பஞ்சாங்க நேரம் நிறைவு பெறுகிறது. அடுத்து நாம் பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலன்களை காணலாம். முதலில் மேஷ ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷராசி அன்பர்களுக்கு மதியம் இரண்டு மணி வரையிலும் அற்புதமான ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தால் கூட சூரியனுடைய கால்களிலே அவர் மதியம் இரண்டு மணி வரையிலும் இருக்கிறார். சூரிய பகவான் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியானவர் உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெற்று இருக்கிறார். மிக அற்புதமான ஒரு நாளாக இருக்கிறது. வேலையில் இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்து எறிவீர்கள். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த உயர்வுகள் கிடைக்கிற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. குறிப்பாக பதவி ஏற்றுக்கொள்வதற்கும் புதிய வாய்ப்புகள் தேடிவதற்கும் மாலை வரையிலும் நன்மைகள் அதிகமாக நடைபெறுகிற ஒரு அற்புதமான நாளாக மேஷ ராசியினருக்கு அமைந்திருக்கிறது. மதியம் இரண்டு மணிக்கு பிறகு அஸ்த நட்சத்திரத்திலே சந்திரன் நுழைகிறார்.
அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதியான சந்திரனே ஆறாம் இடத்தில் இருக்கிறார். நான்காம் இடத்திற்கு அதிபதியானவர் ஆறாம் இடத்திலே மறைவது சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் உடல் நலத்திலே சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மறைமுகமான எதிர்ப்புகளுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். பக்தி அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டத்தின் மூலமாக அமைதி காண்பீர்கள். சில வாகன வகையிலே சில சிரமத்தையும் அல்லது உடல் நலத்திலே சிறு அச்சுறுத்தலிலும் வரக்கூடிய ஒரு மாலை வேளை இன்று உங்களுக்கு அமையவிருக்கிறது. மதியத்திற்குள்ளாக உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். மாலை வேளைக்கு பிறகு சற்று பொறுமையுடன் இருப்பது நன்மை தருவதாக இருக்கும். இன்று உங்களுடைய சிரமம் குறைவுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக நாராயணர் இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக ஒன்றாம் எண் இருக்கிறது. சிவப்பு நிறமும் வெள்ளை நிறமும் இன்று உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் ரிஷபராசிக்கான பலன்களை காணலாம். ரிஷபராசி என்பதற்கு இன்று பண விரயம் ஏற்படுகிற ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. வாகனத்திற்காக செலவுகளை செய்வது அல்லது வீட்டை பராமரிப்பதற்கான செலவுகளை மேற்கொள்வது அல்லது பிரயாணத்திற்கான செலவு செய்வது என்று பண விரயம் ஏற்படுகிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மதியத்திற்கு பிறகு உங்களுடைய விரயங்கள் சரியாகி பணம் வர வரக்கூடிய வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. மற்றவர்களால் இன்று பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பும், பொது காரியங்களில் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு வாய்ப்பும், விருந்தினர்களை சந்தித்து மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பும் இன்றைய தினம் உங்களுக்கு அமையவிருக்கிறது. சிலருக்கு பெரிய மனிதருடைய ஆசீர்வாதம் அல்லது மகான்களை தரிசிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்கிற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மற்றவர்களுக்கு உதவி செய்து உள்ள மகிழ்வீர்கள். பொது இடங்களில் உங்களுக்கான புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகின்றன. இன்னும் உங்களுடைய யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக புவனேஸ்வரம்மன் அல்லது ராகவேந்தர் இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டெண்ணாக ஆறாம் எண் இருக்கிறது. இளம் சிவப்பு நிறம் இன்னும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்து இருக்கிறது. அடுத்து நாம் மிதுன ராசிக்கான பலன்களை காணலாம். மிதுன ராசி என்பவர்களுக்கு நேற்று மதியத்திலிருந்து நன்மைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. லாபஸ்தானத்திலே சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். லாபம் இருமடங்காகும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வெற்றிகரமாக முடிவடையும். உங்களுடைய திட்டம் வெகுவாக மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சகோதர சகோதரி வகையிலே நன்மைகள் ஏற்படும். தந்தை வழி உறவுகளிடத்தில் இருந்த பிரிவுகள் நீங்கி உறவு பலப்படுகிற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கும். வாக்கு சாதுரியத்தினால் உங்களுடைய காரியத்தை அனைத்தையும் சாதித்துக் கொள்வீர்கள். உடல் நலத்திலே அபிவிருத்தி ஏற்படும். குடும்பத்திலே சுபகாரியம் நடப்பதற்கான வாய்ப்பும் சுபகாரிய பேச்சுக்களை சுமூகமாக முடிவெடுவதற்கான வாய்ப்பும் இன்று தினம் அமைந்திருக்கிறது. சொந்தமாக வீடு வாகனம் வாங்குகிற எண்ணம் மேலுங்கிற ஒரு அற்புதமான நாளாக மிதுன ராசியினருக்கு அமைந்திருக்கிறது. இன்று உங்களுடைய யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக பிரத்யங்கரா தேவி இருக்கிறார். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக ஐந்தாம் எண் இருக்கிறது. பச்சை நிறம் இன்று உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் கடகராசிக்கான பலன்களை காணலாம்.
கடகராசி அன்பர்களுக்கும் இன்று நன்மைகள் தொடரவிருக்கின்றன. மதியம் இரண்டு மணி வரையிலும் சூரியனுடைய கால்களிலே சந்திரன் இருக்கிறார். மதியம் இரண்டு மணிக்கு பிறகு சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்திலே பிரவேசிக்கவிருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதியே சந்திரனாக இருக்கிறார். சூரியனும் உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். பண வரவு அற்புதமாக இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். சொந்த தொழில் செய்பவருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரு அற்புத நாளாக மதியம் வரையிலும் மலரவிருக்கிறது. மதியத்திற்கு பிறகு உங்களுடைய பக்தி அதிகரிக்கும், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோயில் குளங்களுக்கு சென்று வருகில் அல்லது தான தர்மங்களில் ஈடுபாடு கொள்வதற்கான ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பெரிய மனிதருடைய ஆசீர்வாதமும் சமூகத்தில் அந்தஸ்தில் உள்ளவருடைய உதவியும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் தொலைபேசி வழியில் மிகப்பெரிய நல்ல செய்திகள் கிடைக்கிற ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்னும் உங்களுடைய யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக பிரத்யங்கரா தேவி இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக ஒன்றாம் எண் இருக்கிறது. வெள்ளை நிறம் இன்னும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் சிம்ம ராசிக்கான பலன்களை காணலாம். சிம்ம ராசி என்பவர்களுக்கு ராசி அதிபன் சூரியன் ஒன்பதாம் இடத்திலே உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடைய கால்களிலே சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கடன்கள் அடைபடும். வெளிநாட்டிலிருந்து அல்லது வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நேற்று தொட்ட காரியம் இன்றும் வெற்றிகரமாக முடிவடைந்து அதிகமான லாபத்தை ஈட்டித் தருகிற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. தந்தை வழி உறவுகளால் நன்மைகள் ஏற்படும். அந்நிய தேசத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் வேற்று மதத்தினரால் யோகம் கிடைக்கிற ஒரு அற்புதமான நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கான உதவிகளை மிக அற்புதமாக செய்து கொடுப்பார்கள். சிலருக்கு வேலை இல்லாதவருக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் அரசாங்கம் மூலமாக நன்மைகள் கிடைக்கிற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மதியத்திற்கு பிறகு சில விரயங்கள் தென்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவது அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கு உதவி செய்வது என்று சில பண விரயத்தை மதியத்திற்கு பிறகு சந்திக்க வருகிறீர்கள். இன்னும் உங்களுடைய யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக திருப்பதி வேங்கடவன் இருக்கிறார். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக ஒன்றாம் எண் இருக்கிறது. சிவப்பு நிறமும் வெள்ளை நிறமும் இன்னும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் கன்னிராசிக்கான பலன்களை காணலாம். கன்னிராசி என்பவர்களுக்கு நேற்று மாலையில் இருக்கிற அலை அலைச்சல் இன்றும் கூடும், இன்றும் தொடருகிற ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. மதிய மறையிலும் அலைச்சலும் டென்ஷனும் கூடும். ஓய்வெடுக்க கூட நேரமில்லாமல் அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. மதியத்திற்கு பிறகு உங்களுடைய முயற்சிக்கேற்ற வெற்றி கிடைக்கும். உங்களுடைய தேவைக்கேற்ற பொருள் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் லாபம் அதிகரிக்கிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. நேற்றும் இன்றும் ஏற்பட்ட தடைகள் அகன்று நேற்றைய காரியமும் இன்று காலையில் ஏற்பட்ட காரிய தடையும் அகன்று மிகப்பெரிய வெற்றியும் லாபமும் கிடைக்கிற அற்புத நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மாலை வேளையிலே மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். பலருக்கு உதவி செய்வீர்கள். பலருக்கு அன்பளிப்பு பொருள்களை தருவதற்கோ அல்லது தான தர்மங்களில் ஈடுபடுவதற்கோ கூட இந்த கிரக நிலைமைகள் சாதகமாக இருக்கின்றன. தந்தை வழி உறவுகள், குறிப்பாக மூத்த சகோதர வகையில் இருந்த குறைபாடுகள் நீங்கி அவர்களால் நன்மைகள் ஏற்படுகிற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. கைவிட்டு போன பொருள்கள் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நேற்று ஏற்பட்ட உடல் சோர்வு, இன்று காலையில் ஏற்பட்ட உஷ்ண சம்பந்தமான உடல் குறைகள் மாலையிலே தீர்ந்து உடலிலே புத்துணர்ச்சி ஏற்படும். இரவு நேர பிரயாணத்தை மேற்கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைகிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்னும் உங்களுடைய யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக லட்சுமி நரசிம்மர் இருக்கிறார். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக ஆறாம் எண் இருக்கிறது. இளம் சிவப்பு நிறம் இன்னும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் துலாம் ராசிக்கான பலன்களை காணலாம். துலாம் ராசி என்பதற்கும் இன்று நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகிற ஒரு அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது. கூட்டாளிகள், நண்பர்கள், மனைவியால் யோகம் கிடைக்கும். நின்று போன சுபகாரிய பேச்சுகள் சுமூகமாக முடிவடையும். பலரால் யோகம் கிடைக்கக்கூடிய அற்புத நாளாகவும், அரசியல்வாதிகள் அல்லது மேலதிகாரிகளால் யோகம் கிடைக்கிற ஒரு அற்புத நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. புதிய கூட்டுத் தொழில் செய்வதற்கான எண்ணம் மேலோங்கும். கூட்டுத் தொழிலை உங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகள் கைக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. ஆனாலும் உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். சிறுநீர தொற்றுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிறைய தண்ணீர் அருந்துவது, இனிப்பு சுவையை அதிகமாக பயன்படுத்துவது நன்மை தருவதாக இருக்கும். இன்னும் உங்களுடைய யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக யோக நரசிம்மர் இருக்கிறார். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக ஐந்தாம் எண் இருக்கிறது. பச்சை நிறம் இன்னும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் விருச்சிக ராசிக்கான பலன்களை காணலாம். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் அகலுகிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. விரும்பிய பொருட்களை விலை கொடுத்து வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கான செலவுகளை மேற்கொள்வீர்கள். தொழிலுக்கான புதிய முதலீட்டை செய்வதற்கான எண்ணமும் புதிய தொழில் செய்கிற எண்ணம் மேலுங்கிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சிலருக்கு வெளியூருக்கு வேலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு வரவிருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கு கூட யோகம் இருக்கிறது. நீண்ட நாளாக இருந்த தொழில் தடைகளாகன்று நன்மைகள் ஏற்படும். குடும்பத்திலே சுபகாரியம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கனிந்து வருகிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள். பக்தி அதிகரிக்கும். கோயில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் யாத்திரை செல்லக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இன்று யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக ஸ்ரீமத் ராகவேந்தர் இருக்கிறார். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக இரண்டாம் எண் இருக்கிறது. இளம் சிவப்பு நிறம் வெள்ளை நிறமும் இன்று உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் தனுசு ராசிக்கான பலன்களை காணலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு மதிய மறையிலும் நன்மைகள் தொடரவிருக்கின்றன. பிள்ளைகள் வகையிலே நன்மைகள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்திலே உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் உயரும். மிக சந்தோஷ மனநிலையுடன் காணப்படுவீர்கள். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கிற ஒரு நாளாகவும், கடந்த ஒரு வாரமாக இழுத்தடித்த காரியம் இன்று வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளிடத்தில் இருந்த வேற்றுமை அகன்று ஒற்றுமை பலப்படும். உறவினர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அல்லது உங்களுடைய வீட்டிற்கு உறவினருடைய வருகை வருவதற்கான வாய்ப்பும் இந்த தினம் அமைந்திருக்கிறது. பொது இடங்களில் உங்களுக்கான புகழ் கூடும். பொது வாழ்வில் இருப்பவருக்கு கௌரவ பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புத நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மதியத்திற்கு பிறகு தொழில் முறைக்கான சிறு பிரயாணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும், தொழில் முறையிலே சில முதலீடு செய்வதற்காக சில பண விரயத்தை சந்திக்கிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்று உங்களுடைய யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இருக்கிறார். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக ஒன்றாம் எண் இருக்கிறது. வெள்ளை நிறம் இன்று உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் மகர ராசிக்கான பலன்களை காணலாம்.
மகர ராசி அன்பர்களுக்கும் இன்று நன்மைகள் தொடரவிருக்கின்றன. குறிப்பாக சந்திராஷ்டிரமம் விலகி இருக்கிற ஒரு அற்புத நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இருந்த சிரமங்கள் குறையும். குறிப்பாக மதியத்திற்கு பிறகு நன்மைகள் தொடரவிருக்கின்றன. நேற்றும் அதற்கு முன்னாலும் இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் அகலும். மனைவிடத்திலே பிரியமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். நண்பரிடத்தில் இருந்த மனக்கசப்பு நீங்கும். உறவினரிடத்தில் இருந்த விரோதம் மறைந்து நட்பு பாராட்டுகிற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சிலருக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருகிற ஒரு நல்ல நாளாகவும், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தலைமையேற்கிற ஒரு அற்புத நாளாகவும் மகர ராசினருக்கு அமைந்திருக்கிறது. சந்தோஷம் குடிகொள் ஒரு அற்புத நாளாகவும், மதியத்திற்கு பிறகு மகத்தான நன்மைகள் ஏற்படுகிற ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சிலருக்கு தேவையில்லாத சகவாசங்கள் இருந்தால் அது விலகக்கூடிய ஒரு அற்புத நாளாகவும், பிரிந்த குடும்பங்கள் அல்லது பிரிந்த நண்பர்கள் அல்லது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புத நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னும் உங்களுடைய யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டெண்ணாக இரண்டாம் எண் இருக்கிறது. இளம் சிவப்பு நிறமோ அல்லது மஞ்சள் நிறமும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் ஆரம்பித்திருக்கிறது. சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். தைரியம் மட்டும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் சில பிடிவாதமாக சில காரியத்தை செய்துவிட்டு சில சங்கடத்துக்கு ஆளாகிற வாய்ப்பும் இருப்பதால் பொறுமையுடன் இருக்க வேண்டும். முரட்டு தைரியத்தின் மூலமாக அல்லது உங்களுடைய பிடிவாத குணத்தின் மூலமாக மற்றவரிடத்தில் சிறு சங்கடத்தை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அமைந்து இருக்கிறது. உடல்நலத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சிலருக்கு உஷ்ண ஆதிக்கத்தினால் பிரச்சனைகள் ஏற்படுவது அல்லது மலம் சம்பந்தமான அல்லது அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகரிப்பது என்று மருத்துவ செலவுகள் அதிகரிக்கிற ஒரு நாளாகவும் அல்லது உடல் நலத்திலே அசௌகரியம் ஏற்படுகிற ஒரு நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமையும். பொறுமையுடன் இருக்க வேண்டும். உடல் நலத்திலே கவனத்துடன் இருக்க வேண்டும் அல்லது ஓய்வு எடுத்துக் கொள்வது நன்மை தருவதாக இருக்கும். இன்னும் உங்களுடைய சிரமம் குறைவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக ஸ்ரீமத் ராமானுஜரும் ஐக்கிரீவரும் இருக்கிறார்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக மூன்றாம் எண் இருக்கிறது. மஞ்சள் நிறம் இன்று உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் மீன ராசிக்கான பலன்களை காணலாம். மீனராசி அன்பர்களுக்கு அலைச்சல் குறையும், சந்தோஷம் அதிகரிக்கும், பலருக்கும் உதவிகள் செய்து உள்ள மகிழ்கிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பிரயாணத்தை மேற்கொள்வீர்கள். விருந்து விழாக்களில் கலந்து கொள்கிற ஒரு அற்புதமான நாளாகவும் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. நண்பர்கள் அல்லது உறவினர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பொது இடங்களிலே சென்று கலந்து கொள்கிற ஒரு வாய்ப்பும், ஆலயங்கள் அல்லது பெரிய புனித பயணத்தை மேற்கொள்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கிற ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சந்தோஷத்துடன் இன்று பொழுதை கழிக்கிற ஒரு நாளாகவும், விருந்து விழாக்களில் கலந்து கொள்வீர்கள் அல்லது பொது இடங்களுக்கு சென்று பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அமைகிற ஒரு அற்புத நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னும் உங்களுடைய யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு சென்ற கடவுளாக லட்சுமி நரசிம்மர் இருக்கிறார். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக மூன்றாம் எண் இருக்கிறது. மஞ்சள் நிறம் இன்று உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. இத்துடன் இந்த பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலன்கள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.